Hi friends, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு சொத்தினுடைய பத்திரப்பதிவில் பார்த்தீங்கன்னா நிறையா வகைகள் வந்து இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு விற்பனை பத்திரம், கிரைய பத்திரம், தான பத்திரம், அடமான பத்திரம், இந்த மாதிரி நிறையா பத்திர வகைகள் வந்து இருக்குது. ஸோ இந்த ஒவ்வொரு பத்திரத்துலேயும் நம்ம எந்த மாதிரியான விவரங்கள் வந்து அதில் குறிப்பிடப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன் ஒரு டிராஃப்ட் காப்பி பார்த்தீங்கன்னா தமிழக அரசு சார்பில் வந்து tnreginet அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் அப்லோட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த பத்திரத்தினுடைய அந்த மாதிரி படிவத்தில் நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணி பார்க்குறது அப்படிங்கிற தகவல் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா T N reginet dot gov dot I N அப்படிங்கிற இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இந்த ஹோம் பேஜில் பாருங்கள், உதவி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். சப்போஸ் நீங்கள் வந்து இங்கிலீஷ் பேஜ் வந்து ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணி தமிழ் கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஹோம் பேஜில் உதவி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் கீழேருந்து ரெண்டாவது ஆப்ஷனாக இணைய முகப்பு பயன்பாட்டு சேவைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பயன்பாட்டு படிவங்கள் அப்படின்னு இருக்கும். பொதுமக்கள் பயன்பாட்டு படிவங்கள் அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். நான் வந்து ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி ஒரு பேஜ் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பயன்பாட்டு படிவங்கள் வரைவு ஆவண மாதிரிகள் டிராஃப்ட் காப்பி வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் விற்பனை ஆவணம், கிரை ஆவணம் முதலாவதாக, உரிமை ஆவணங்கள், கடன் ஒப்புச்சீட்டு ஆவணம், ரசீது ஆவணம், குத்தக பத்திரம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. ரத்து பத்திரம், தான பத்திரம், இந்த மாதிரி மொத்தம் எத்தனை வகைகள் இருக்குது அப்படின்னு பாருங்கள். மொத்தம் முப்பது வகையான பத்திர படிவங்களுக்கு பத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மாதிரி படிவங்கள் கொடுத்துருக்குறாங்க. இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்க்குறதுக்கு இங்கிலீஷில் வேணும் அப்படின்னா ஆங்கிலம் அப்படின்னு போட்டு கீழே பிடிஎஃப் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் ஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். இது வந்து இங்கிலீஷ் பிடிஎஃப் ஃபைலு. ஸோ இதில் வந்து கொடுத்துருப்பாங்க எந்த மாதிரியான தகவல்லாம் உள்ளீடு பண்ணியிருக்கணும். இவங்க டேஷ் கொடுத்ததெல்லாம் நம்ம டா அந்த தகவலை வந்து போட்டால் போதும். நம்மளுடைய நேம் கேட்டிருப்பாங்க, ஆதார் நம்பர் கேட்டிருப்பாங்க, இந்த மாதிரி வந்து சர்வே நம்பர் கேட்டிருப்பாங்க. இதை நீங்கள் படித்து பார்த்து ஈஸியாக வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு பத்திரம் வந்து வாங்குறீங்க, ஒரு சொத்து வாங்குறீங்க, அதுக்கான பத்திரம் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அதில் எல்லா தகவலுமே இருக்கா அப்படிங்கிறத இந்த மாதிரி பத்திரத்தை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள முடியும். இதில் பார்த்தீங்கன்னா சுத்த விக்கிரய பத்திரம், இது வந்து கண்டிப்பாக இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல் வந்து அந்த பத்திரம் இருக்கணும். கூடுதலாக தகவல் இருக்கலாம், அதை பற்றி வந்து பிரச்சனை இல்லை. பட் இதில் கொடுத்துருக்கக்கூடிய தகவல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பத்திரத்துலேயும் இருக்கணும். ஸோ இந்த மாதிரி எல்லா வகையான பத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிராஃப்ட் காப்பி டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ டிராஃப்ட் காப்பி டவுன்லோட் பண்ணுறதுக்கு நம்ம சொன்ன மாதிரி இந்த பிடிஎஃப் லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், டவுன்லோட் ஆயிரும். இப்போ தமிழ் டிராஃப்ட் காப்பி வேணும் அப்படின்னா தமிழுக்கு நேராக அந்த காலமுக்கு நேராக இருக்கக்கூடிய இந்த பிடிஎஃப் லிங்கை கிளிக் பண்ணால் போதும், தமிழ் டிராஃப்ட் காப்பி உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.